ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படி இறங்குவாரா? நித்திய கிருபையுடன் அவர் இறங்குகிற கர்த்தராக இருக்கிறார். அவர் சொல்றாரு, என் முகத்தை இமைப்பொழுது மூடினேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் கர்த்தர் நமக்காக இறங்குகிறவராக இருக்கிறார். அப்படி அவர் நித்திய கிருபையுடன் அவர் இறங்குகிறவராக இருந்தால் நமக்கு என்ன காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி 10ஆம் வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்றார். அவர் நித்திய கிருபையுடன் இறங்கினார்னா கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைத்திருக்கும் என்று சொல்றார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவர் நமக்கு நித்திய கிருபையுடன் இறங்கப்படும் போது அது நம் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. கேட்டுக்கொண்ட தேவ சொன்னமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அவர் இறங்குகிற கர்த்தராக இருக்கார். நித்திய கிருபையுடன் இறங்குவார். எந்த சூழ்நிலை மத்தியிலும் அவர்.